T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி பார்ப்போம். இரண்டு ஆண்கள் மற்றும் மூன்று சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை பத்து நாட்களில் செய்து முடிப்பர். அதே வேலையை மூன்று ஆண்கள் மற்றும் இரண்டு சிறுவர்கள் சேர்ந்து எட்டு நாட்களில் செய்து முடிப்பர் எனில் இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு சிறுவர் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிக்க முடியும்? இப்போ இந்த கேள்வி வந்து பார்க்குறதுக்கு கஷ்டமாக தெரியும், ஆனால் சிம்பிளாக எப்படி போடலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்கள் சிறுவர்கள் நாட்கள்ங்கிறத எடுத்து எழுதிப்போம். பொறுமையாக கவனிங்க, சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ஆண்கள் இருக்கு இல்லையா, ஆண்களோடு நாட்களை ஃபஸ்ட்டு பெருக்கிக்கிங்க. இந்த இருக்கு இல்லையா, இதோடு இதை பெருக்கிக்கிடுங்க, டூ இன்ட்டு டென். இப்போ என்ன பண்ணுங்க, அடுத்ததில் ஆண்களை நாட்களோடு பெருக்கிங்க, த்ரீ இன்ட்டு எயிட். இங்கே மைனஸ் சிம்பிள் இடையில போட்டுக்கணும், த்ரீ இன்ட்டு எயிட். ஓகேவா? இப்போ இருபது மைனஸ் இருபத்தி நாலு, அப்போ இருபது மைனஸ் இருபத்தி நாலு வரும். இப்போ இதை லெஸ் பண்ணோம்னா நமக்கு மைனஸ் நாலு வரும். இந்த இடத்துல மைனஸ் நாலுங்கிறத நீங்கள் மைனஸை எடுத்துக்க வேண்டாம், வெறும் நாலுங்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல சிம்பிளை மட்டும் எடுத்துக்க வேண்டாம், நாலு. அடுத்தது என்ன பண்ணுங்க, இப்போ வந்து ஆண்களுக்கு நம்ம போட்டாச்சு, அடுத்தது சிறுவர்களுக்கு. இப்போ இந்த த்ரீயையும் இந்த டென்னையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பொறுமையாக தான் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. அடுத்தது இந்த டூவையும் எயிட்டும் இடையில மைனஸ் சிம்பிள் போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ three into ten thirty minus two into eight sixteen. இதை லெஸ் பண்ணிங்கன்னா ஃபோர்டீன் வரும். இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஃபோர்டீன் இருக்கு இல்லையா, அந்த ஃபோர்டீன் இந்த நாலால் டிவைட் பண்ணிடுங்க. ஃபோர்டீனை நாலால் டிவைட் பண்ணிடுங்க. இன்கேஸ் இது பெரிய வேல்யூவாக இருந்து இது சின்ன வேல்யூவாக இருந்துச்சுன்னா இதை மேலே போட்டுக்கோங்க, இதை கீழே போட்டுக்கோங்க. எது பெரிய வேல்யூவாக இருக்கோ அதை மேலே போட்டுக்கோங்க, சின்ன வேல்யூவாக இருக்கிறத கீழே போட்டுக்கோங்க. இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா ஏழு ரெண்டு பதினாலு, இது வந்து ஈ ரெண்டு நாலு. இப்போ இங்கே உங்களுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது, ஏழு பை டூ கிடைக்குது. இப்போ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறோம்னு பார்ப்போம். இந்த ஏழு பை ரெண்டை என்ன பண்ணணும்னா ஆண்களோட மல்டிப்ளை பண்ணிக்கணும். நல்லா பொறுமையாக சொல்கிறேன் கேளுங்க. ஏழு பை டூ ஆண்களோட மல்டிப்ளை பண்ணிக்கணும், சிறுவர்களை கூட்டிக்கணும். ஓகேவா? இந்த நாட்களை மல்டிப்ளை பண்ணிப்போம்.
அடுத்தது எதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும்? இந்த இந்த வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மேலே இதுக்கு மட்டும் போட்டுக்குவோம், கீழே இதுக்கு தான் நம்ம வந்து எத்தனை நாட்களில் வேலை செய்ய முடியுங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதை வந்து ஆண்களை தான் வந்து நம்ம ஏழு பை டூவால் பெருக்கிக்கிடணும், ப்ளஸ் ஒன்று, சிறுவர் வந்து ஒன்று. ஓகேவா? இப்போ இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும், இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். இப்போ நீங்கள் ரிமைனிங் உள்ளத்தை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஏழு இருக்கா? ஏழு ப்ளஸ் மூணு பத்து, பத்து இன்டு பத்து ஹண்ட்ரட். இங்கே ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு. இப்போ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா ஈர்நாங்க எட்டு, இருபத்தஞ்சி நாலு நூறு. இப்போ இதை கேன்சல் பண்ணோம்னா ஓ ரெண்டு நாலு ரெண்டு, ஈரெண்டு நாலு, மீதி இதில் ஒன்று இருக்கும், ஒன்று பை டூ. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா டவுட்டு கேளுங்க, நான் திரும்ப வேணும்னாலும் நடத்துகிறேன். இதே மாடலில் வேறு இன்னொரு கணக்கு நடத்துகிறேன். புரியலைன்னா இதே மாடலில் இன்னொரு கணக்கு நடத்துகிறேன். ஓகே, உங்களுக்கு வந்து maths question two thousand twenty three twenty ஃபோரில் உள்ள மேத்ஸ் கொஸ்டின், தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து இண்டிவிஜுவல் பிடிஎஃப் வந்து Veera Theeran Tnpscங்கிற டெலிகிராம் சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வேணுங்கிறவங்க கீழே வந்து telegram link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி.